சீனாவை தொடர்ந்து ஐரோப்பாவிலும் கை வைத்த ட்ரம்ப். அமெரிக்கா முழுவதும் சோதனை நடத்த ட்ரம்ப் உத்தரவு. Panama கால்வாயின் பகுதியில் சீனாவின் கட்டுப்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும், ரூபியோ எச்சரிக்கை. உக்ரைனை தவிர்த்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது ஆபத்தாக அமையும், அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த zelensky. தீ விபத்தில் சிக்கிய நியூயார்க் புறப்பட்ட யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானம். அமெரிக்கா தனது தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் எச்சரித்த சீனா. ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வேலை விசாக்கள் வழங்கவுள்ள பிரபல ஐரோப்பிய நாடு. Canada, மெக்சிகோ மற்றும் சீனா மீது விதித்ததை போன்ற வரிகளை ஐரோப்பாவிற்கு விதிக்கப் போவதாக ட்ரம்ப் பரிந்துரைத்ததை அடுத்து அமெரிக்காவுடன் வலுவான வர்த்தக உறவை விரும்புவதாக பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ட்ரம்புடன் நான் நடத்திய விவாதங்களில் வலுவான வர்த்தக உறவை மையமாக கொண்டுள்ளோம், எனவே இது மிகவும் ஆரம்ப நாட்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் ஸ்டார்மர் மிகவும் நல்லவர். நாங்கள் இரண்டு சந்திப்புகளை நடத்தியுள்ளோம். நாங்கள் பல தொலைபேசி அழைப்புகளை செய்துள்ளோம். நாங்கள் நன்றாக பழகுகிறோம். மேலும் எங்கள் வர்த்தகத்தை சமநிலைப்படுத்த முடியுமா இல்லையா என்பதை பார்ப்போம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் ஆவணமற்ற தொழிலாளர்கள் மீதான ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக அமெரிக்கா முழுவதும் புலம்பெயர்ந்த சமூகங்கள் மற்றும் பணியிடங்களில் சோதனை நடத்த எல்லை அமலாக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பெருமளவிலான நாடு கடத்தல்கள் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையை ஏற்படுத்தும் என்று பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக விவசாயம், இறைச்சி, பொதி மற்றும் பால் உற்பத்தியில் அமெரிக்க விவசாய தொழிலாளர்களில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் ஆவணமற்றவர்கள். அவர்களை அகற்றுவது பெரும் பொருளாதார அச்சுறுத்தலாக உள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகள் ஆண்டுதோறும் ஐந்து முதல் ஆறு சதவீதம் வரை உயரலாம். பணவீக்கத்தை மோசமாக்கும். இத்தகைய இடையூறுகள் பொருளாதார மந்த நிலையை தூண்டலாம். இது நாடு முழுவதும் வணிகங்கள் மற்றும் நுகர்வோர் இரண்டையும் பாதிக்கும் என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை பனாமாவிற்கு மேற்கொண்டுள்ளார். அங்கு ட்ரம்ப் கால்வாயின் கட்டுப்பாட்டை எடுத்துக் கொள்வதாக அச்சுறுத்தியுள்ளார். ரூபியோ பனாமாவின் ஜனாதிபதி ஜோஸ் மொலினோவை எச்சரித்தார். கால்வாய் பகுதியில் சீனாவின் கட்டுப்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் அல்லது அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனை தவிர்த்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது ஆபத்தாக அமையும் என அமெரிக்காவிற்கு உக்ரைன் அதிபர் zelensky எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வருகின்ற நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் செயல்படுகின்றன. அந்த நாடுகள் ஆயுதம் சப்ளை மற்றும் பொருளாதார உதவிகளை வழங்குகின்றன. அதேபோல் நட்பு நாடான வடகொரியா ரஷ்யாவிற்கு உதவி வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள zelensky உக்ரைனை தவிர்த்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது ஆபத்தாக அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்ததால் பரபரப்பான சூழல் உருவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் ஜார்ஜ் புஷ் இன்டர்கான்டினென்டல் விமான நிலையத்திலிருந்து நியூயார்க் புறப்பட்ட விமானம் புறப்பட தயாரான போது அதன் இறக்கைகளில் ஒன்றிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறி திடீரென தீப்பிடித்துள்ளது. இதனையடுத்து விமானம் ஓடுபாதையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என ஹூஸ்டன் தீயணைப்புத்துறை குறிப்பிட்டுள்ளது. மேலும் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் டேக் ஆப் ஆகும் முன் பிரச்சினை ஏற்பட்டதாக தகவல் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஹூஸ்டன் தீயணைப்பு துறையின் விமான நிலைய மீட்பு தீயணைப்பு வீரர்கள் களத்திற்கு விரைந்து சென்று விமானத்தில் இருந்தவர்களை உடனடியாக வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த நேரத்தில் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்று ஹூஸ்டன் தீயணைப்புத்துறை எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளது. Canada, மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்க அதிபர் Donald Trump அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவிற்குள் வரும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் போதைப் பொருட்களை காரணம் காட்டி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதித்து உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் தொடரும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்களுக்கு Canada வும் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்தது. மெக்சிகோவும் விரைவில் பதிலடி கொடுப்போம் என்று எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிமுறைகளை மீறுவதாக உள்ளது. அமெரிக்காவின் இந்த செயல் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாடு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையும். அமெரிக்கா தனது தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உலக வர்த்தக கூட்டமைப்பில் இது தொடர்பாக வழக்கு தொடர உள்ளதாகவும் சீனா எச்சரித்துள்ளது. தென் அமெரிக்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜொண்டி ரோட்ஸ் மூன்று நாள் பயணமாக இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், இன்று காலை இந்தியாவின் மும்பையிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஜூஎல் நூற்றி நாற்பத்தி எட்டு விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்து யொண்டி ரோட்ஸுக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் இலங்கையில் ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் அது குறித்த விவரங்களை பின்னர் வெளியிடுவதாகவும் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். பாடசாலையின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப் போவதாக சமூக ஊடகங்கள் மூலம் எச்சரிக்கை விடுத்த சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஒஷாவாவில் பாடசாலை மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக அச்சுறுத்தல் விடுத்து பதிமூன்று வயதான சிறுவன் ஒருவனை போலீசார் கைது செய்துள்ளனர். டர்கம் பிராந்திய போலீஸ் அதிகாரிகள் குறித்த சிறுவனை கைது செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பி ஏ எலியோ ட்ரூடோ பொது பாடசாலையில் இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் பாடசாலைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்துவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
சுவிஸ் வங்கி பணியாளர்கள் பலர் வேலையிழக்க நேரிடலாம் என்று செய்திகள் வெளியாகி பணியாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுவிஸ்லாந்தில் வங்கிகள் பல ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல்கள் வங்கி பணியாளர்கள் பலருக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் சூரிக் மாகாண வங்கியை தவிர மற்ற பல வங்கிகள் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாகவும், ஏற்கனவே ஜூபிஎஸ் வங்கி ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் ஜூலியஸ் பார் வங்கி நூற்றுக்கணக்கானோர் வேலையிழக்கலாம் என தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வாரம் எத்தனை பேர் வேலையிழக்க இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான விவரங்களை மேலும் பல வங்கிகள் வெளியிட உள்ளன. ஆகவே சுவிஸ் வங்கி பணியாளர்கள் பலர் வேலையிழக்க நேரிடலாம் என்னும் அச்சத்தில் உள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலி தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேலை விசா திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐயாயிரம் வேலை விசாக்களை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வேலை விசாக்களை வழங்க ஐரோப்பிய நாடு ஒன்று திட்டமிட்டுள்ளது. கூடுதலாக பத்தாயிரம் விசாக்கள் பராமரிப்பு பணியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியின் டெக்ரேட்டோ ப்ளூசி திட்டத்தின் கீழ் வேலை விசாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விசா முறையை எளிதாக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இத்தாலியில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை, முதியோர் அதிகரிப்பு, குறைந்த பிறப்பு விகிதம் போன்ற காரணங்களால் அதிகரித்துள்ளது. இதை சமாளிக்க பல துறைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து தொழிலாளர்களை ஈர்ப்பதே இத்தாலி அரசின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.